வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி மருங்கூர் பகுதியில் DTCP approve பிளாட்டில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நான் பாருங்கள், இந்த வீடு ஃபுல்லாக ஒரு புதிய எலிவேஷன் புது மாடலில் உங்களுக்கு இந்த வீடு பண்ணியிருக்காங்க. DTCP approve பிளாட்டில் பாதையெல்லாம் நல்லா பாருங்கள், என்ன பெரிய பாதையாக இருக்குது பாருங்க. 33 அடி தார் சாலை. பக்கத்துலேயே வீடு இருக்குது. வீட்டில் ஆள் வந்துட்டாங்க, ஏத்தால ஆள் வந்துட்டாங்க. நல்ல காத்தோட்டமான ஒரு அமைதியான சூப்பரான இடம். விலையும் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ், விலை குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம போய் பார்க்க நல்ல கார் பார்க் வசதி. வாங்க பார்ப்போம். பாருங்க, வந்த உடனே நல்ல அழகான கார் விட மாதிரி கார் பார்க் வசதி ஒன்று பண்ணிக்க. ஒரு டேங்க் போட்டிருக்காங்க, போர் வசதி இருக்குது உங்களுக்கு. வீடு எலிவேஷன் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வீட்டு கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கு தான். படிக்கட்டு மின் பக்கத்தில் அமைச்சிருக்காங்க. வீட்டு படிக்கட்டு உங்களுக்கு மேலே ஏறி போகிற மாதிரி. ரெண்டாம் மாடி நீங்கள் எடுக்கும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அழகான வீடு பாருங்கள், தரையெல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. வீட்டுக்கு உள்ளே பாருங்கள், முன்ன ஒரு சிட் அவுட், உங்களுக்கு அழகான சிட் அவுட். மரங்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தேக்கு தான். உங்களுக்கு தேக்கில் புது மாடல், அழகான தேக்கு மாடல்லாம் போட்டிருக்காங்க. இந்த சுவிட்சையெல்லாம் பார்க்கும்போதுமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான கம்பெனி தான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க பார்க்கும்போது. இங்க வாங்க உள்ள பார்ப்போம். ஹால் உங்களுக்கு பாருங்க, நல்ல பெரிய ஹால் பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து உங்களுக்கு ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு இந்த ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு உங்களுக்கு பாருங்க. ஒரு பெரிய பெட்ரூமும் நல்லா பெருசு, கபோர்டு ஒர்க்கு நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்க, கபோர்டு உங்களுக்கு நீட்டாக கபோர்டு போட்டு உங்களுக்கு நீட்டாக கபோர்டு நல்லா புது மாடலில் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்த ரூம் பார்ப்போம். இன்வெர்டர் வைக்கிறதுக்கு ஒரு ரூம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பாருங்க, இன்வெர்டர் வச்சு உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இந்த பைப்பெல்லாம் வச்சு உங்களுக்கு இது ஒரு ரூம் உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்த பெரிய பெட்ரூம் பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய பெட்ரூம், பெட்ரூமு கபோர்டு இருக்குது. சூப்பராக நல்ல மாடலில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த பக்கம் அட்டாச் பாத்ரூம் இருக்கும். பாருங்க, புது மாடலில் எல்லாமே உங்களுக்கு வாஷ் பேசன் எல்லாம் வச்சு நீட்டாக உங்களுக்கு அழகான கபோர்டு ஒர்க்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து கிச்சன் பார்க்கலாம். மரங்கள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே உங்களுக்கு தேக்கு மரம் யூஸ் பண்ணியிருக்காங்க. தேக்கு உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான மரம் தான். நல்ல ஒரு இன்ஜினியர் வச்சு தான் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து நல்ல நீட்டாக உங்களுக்கு இன்ஜினியர் வச்சு தான் நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும் அந்த வீடு பார்க்கும்போது. விலையும் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் தான். வீட்டு ஓனர் கேட்குறது விலையே ரொம்ப கம்மியான ப்ரைஸ். ரெண்டு பெட்ரூம் வீடு உங்களுக்கு. இப்போ வாங்க நம்ம கிச்சனுக்கு.
கிச்சனில் உங்களுக்கு என்ன கிரானைட்லாம் வச்சு உங்களுக்கு அழகான கிச்சனாக பண்ணிருக்காங்க. இதில் மோட்டர்லாம் வச்சுருக்காங்க. போர் இருக்குது. தண்ணி வசதிக்கு போர், நல்ல தண்ணி, உங்களுக்கு சுத்தமான தண்ணி, நல்ல சுவையாக இருக்கும் உங்களுக்கு தண்ணி. அப்படியே நீங்கள் குடிக்கலாம். அப்படிப்பட்ட தண்ணி இங்கே பாருங்க. கிச்சன் வச்சு இங்கே ஒரு சின்ன கப்போர்டு, கீழே உங்களுக்கு கப்போர்டு பண்ணியிருக்காங்க. எல்லாமே பண்ணி குவாலிட்டியாக தரையும் உங்களுக்கு நீட்டாக புது மாடலில் அழகாக போட்டிருக்காங்க. வீட்டு பேக் சைடில் பார்க்கும்போது இங்கே இடம் இருக்கு உங்களுக்கு. பாருங்க, பேக்கில் என்ன இடம் இருக்கு, உங்களுக்கு இடம் விட்டுருக்காங்க. பக்கத்தில் என்ன வீடுகள் தான். என்ன இருக்கு பாருங்க. இந்த பக்கம் இடம், இந்த பக்கம் வீட்டுக்கு வெளியே நம்ம அங்கே வந்துக்கலாம். எல்லாம் வசதியாக சுற்றி வர மாதிரி. இங்க பாருங்க, இதை பாருங்க, இதை இருக்கு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். வீடியோ வந்து கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே நல்ல ப்ரைஸில் ஓனர் நேரடியாக விற்பனை பண்ணது நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட பேசி யார் முத வராங்களோ அவங்களுக்கு DTC approved plot, உங்களுக்கு லோனு ரெடி பண்ணி தந்துடுவாங்க. பிளான் அப்ரூவ்டு உங்களுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டு நம்பரு எல்லாமே பக்காவாக முடிச்சு வச்சுருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். உடனே இந்த வீடு சேல்ஸ் ஆயிரும். CHRIS LAND PROMOTERல போடக்கூடிய வீடு எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் வீடு வாங்கணும்னு சொல்லி தான் நம்ம போட்டுருக்கோம். இப்போ மருங்கூர் பக்கத்தில் இது உங்களுக்கு மயிலாடியிலேருந்து வர ரொம்ப பக்கம், வெள்ளமடத்துலேருந்து இங்கே வரலாம், ராஜாவூர்லேருந்து வரலாம். உங்களுக்கு எல்லாமே பக்கம் தான் இது. உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான இடம். பார்த்து பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.